Hi guys, I'm Thiva. Welcome to Vibe with Thiva YouTube channel. எல்லோரும் சூப்பராக இருக்கீங்கன்னு தெரியும். ஸோ இன்றைக்கி உள்ள வீடியோவில் நான் ஒரு ஏரியா வந்திருக்கேங்க. நான் இப்போ கிட்டத்தட்ட ஒரு லாங் டைமாக நான் இங்கே இருக்கேன். இந்த ஒரு ஏரியாவில் நிறைய வீடுக வந்து நம்ம தமிழ் மக்களோட வீடுகங்க. சரியா? நான் நிறைய பேர் பார்த்துருக்கேன், they own houses here. So உண்மைக்கு சொல்ல போனால் ஒரு இமிக்ரெண்ட் லைஃப் கனடாவில் வந்து எப்படின்னா, இந்த பச்சை மரத்தை பாருங்கள், இங்கிட்ட ஒரு காஞ்ச மரத்தை பாருங்கள். ஸோ இதை வச்சு தான் சொல்ல போகிறேன். என்னென்னா, இமிக்ரெண்ட்னா என்னங்க, நம்ம சொந்த நாட்டில் நம்ம நல்லா இருந்திருப்போம், நல்ல ஃபெசிலிட்டிஸோட, நம்மளுக்கு வீடு வாசல், அம்மா அப்பா அக்கா தங்கச்சி எல்லாம் இருந்திருக்கும். நம்மளுக்கு பெட்டி கிடைக்கும், நம்மளுக்கு நினச்சது நடக்கும், நம்மளுக்கு எல்லாமே கைக்கு வந்து சேர்ந்துருக்கும், ரைட்? பட் இங்கே நம்ம ஒரு வெளிநாட்டுக்கு ஒரு லைஃப் ஸ்டைலுக்கு ஒரு சேஞ்சுக்கு நம்ம வார நேரத்தில் நம்ம ரெண்டு பேக் எடுத்துக்கிட்டு அதில் கொஞ்சம் உடுப்பை போட்டுட்டு வெறும் ஒரு 30-40 கிலோ வெயிட்டோட பல கனவுகளோடு இங்கே வந்திருப்போம். இங்கே வந்து நம்ம ஸ்க்ரட்சில் இருந்து மேலே எழும்பி இப்படி நல்லா வந்து இப்படி வீடுக வாங்கி பல ஷைன் பண்ணி இந்த கம்யூனிட்டியில் நம்மளும் ஒருத்தர் ஆகி சரியா நிற்கும்போது வாயில் சொல்கிறது லேசுங்க. பட் எவ்வளோ ப்ரொசஸ் நம்ம தாண்டி போயிருப்போம், எவ்வளோ அனுபவம் பார்த்துருப்போம், பல பள்ளங்கள், பல ஏத்தங்கள், பல கஷ்டங்கள், பல கண்ணீர்கள், இதெல்லாம் தாண்டி நம்ம இங்கே ஷைன் பண்ணுவோம். சரியா? ஸோ இந்த எக்ஸ்பீரியன்ஸ், இந்த அனுபவம் வந்து அந்த மரம் மாதிரி தான். வீட்டில் இருக்கும்போது நம்ம பசுமையாக இருப்போம், பச்சை பச்சேன்னு இருக்கும். இங்கே வெளிநாடுன்னு சொல்லி நம்ம இன்னொரு நாட்டுக்கு போகிற நேரத்தில் நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப அடிபட்டு, I mean initial stages will be hard. Like அது என்ன சொல்கிறது, சாப்பாடு செட் ஆகாது, வெதை செட் ஆகாது, நினச்ச மாதிரி வேலை கிடைக்காது, 1000 இன்டர்வியூ 500 இன்டர்வியூ அப்ளை பண்ணியும் வேலை கிடைக்காது. ஆனால் அந்த ஃபஸ்ட் டைம் உங்களுக்கு வேலை கிடைச்சி ஃபஸ்ட் சேலரி வாங்கும்போது அது ஃபீலிங்கே வேறு. ஸோ இப்படியெல்லாம் இருந்து நம்ம இங்கே ஒரு ஆளாகி நிற்கும்போது அதில் ஃபீலிங்கே வேறங்க, கம்பேர் பண்ணவே இயலாது. ஸோ இங்கே இருக்கிற நிறைய வீட்டில் இருக்கிற தமிழாக்கள்கிட்ட பேக் டைரி கதை வந்து அதுதான். அவங்கவுங்க ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப இந்த நிலைமைக்கு வாரதுக்கு they would have gone through a lot. Today they are one of the stars in the area and they are one of the stars in life too. So அதுதான் எப்பயும் நம்மளோட லைஃப் வந்து இந்த காலங்கள் மாதிரி மாறிக்கிட்டே இருக்கும். So today we were shining, we were dry today, tomorrow we will shine. So இதுதான் என் பதிவு. ஸோ பாருங்கள் எப்படி லக்ஸரியாக இந்த மக்கள் வந்து இங்கே வசிக்கிறாங்கன்னு சொல்லி. ஸோ இப்படி வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மக்களே, please do subscribe and share, comment பண்ணுங்கள். ஸோ நம்ம டிஜிட்டலி.